Hello friends, அல்லல் படுவோர்க்கு அருள்பாலிக்கும் அன்னையின் அற்புதங்களை பற்றி கேட்போம். உலக அளவில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் ஒன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஏன் என்பதை நான் கூறப்போகிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கென்று எத்தனையோ சிறப்புகள் உண்டு. அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது, ஐந்து வயது வரை வாய் பேச இயலாத நிலையில் இருந்த குமரகுருபரர் செந்தூர் முருகனின் அருளால் கவிபாடும் அளவுக்கு பேறு பெறுகிறார். மீனாட்சி அம்பாளை மனமுருக வேண்டி பிள்ளை தமிழ் பாடினார். இப்பாடலால் கவரப்பெற்ற அன்னை மீனாட்சி ஒரு குழந்தை வடிவில் தோன்றி தனது சங்கு கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி குமரகுருபரருக்கு அணிவித்தாள். யாருக்குமே கிடைக்காத பெரும் பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. இது போன்ற எண்ணற்ற அற்புத நிகழ்வுகளை நடத்தி காட்டியவள் தாய் மீனாட்சி. இவற்றையெல்லாம் ஒரு வரலாற்று ஆய்வாக தொகுத்து மதுரைக்கு அரசி மீனாட்சி என்னும் நூலை மாலையாக தொடுத்து அலங்கரித்திருக்கிறார் நூலாசிரியர் குன்றில் குமார். கேட்க கேட்க பக்தி பரவசத்தை ஏற்படுத்தும் இந்நூலானது திகட்டாத தேவாமிர்தமாகும். கேளுங்கள், அன்னையின் மகிமையை உணருங்கள், அவள் அருளை பெறுங்கள். அன்னை மீனாட்சியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்து இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.